ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடைபயிற்சி என்பது அனைவரும் பின்பற்றக்கூடிய மிக எளிமையான பயனுள்ள உடற்பயிற்சி என்றால் மிகையில்லை. ஆனால் தினமும் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான வேகத்தில் நடப்பது சில சமயங்களில் சலிப்பை ஏற்படுத்தி நடைபயிற்சி மீதான ஆர்வத்தை குறைத்து விடலாம். இந்நிலையில் நடைபயிற்சியை சுவாரஸ்யமாக மாற்றும் ஒரு புதிய முறைதான் ஆறு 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 விதி. ஒருவருக்கு ஆரோக்கியமாக இருக்க ஊட்டச்சத்து மிக்க உணவுடன் உடல் செயல்பாடும் தேவை. உடல் சுறுசுறுப்பாக இருக்க நடைபயிற்சி மிகவும் உதவும். நடைபயிற்சி விதி ஆறு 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 என்னும் புதிய நடைமுறை பற்றி அறிந்து கொள்ளலாம். நடைபயிற்சியின் போது ஒவ்வொரு ஆறு நிமிடங்களுக்கும் உங்கள் நடையின் வேகத்தையும் பாதையையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை ஆறு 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 விதி குறிக்கிறது. இதன் மூலம் உடல் மற்றும் மனம் இரண்டுக்கும் பயிற்சி கிடைத்து மூளையும் மனமும் சுறுசுறுப்பாக இருக்கும். இது தசைகளுக்கும் நல்ல பயிற்சியாக அமையும். மேலும் ஒவ்வொரு ஆறு நிமிடங்களுக்கும் புதிய சூழல் கிடைப்பதால் மனதில் புத்துணர்ச்சி ஏற்பட்டு சலிப்பு நீங்குகிறது. ஒரு புதிய நடைமுறை. அதோடு காலை ஆறு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் நடைபயிற்சி செய்ய வேண்டும் என்ற இந்த நடைவிதியில் பல நன்மைகள் உள்ளன. இந்த விதி மற்றும் அதன் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆறு நிமிட நடைபயிற்சி. இந்த விதியில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் குறைந்தது ஆறு நிமிடங்கள் நடக்க அறிவுறுத்தப்படுகிறது. இந்த முறை நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பவர்களுக்கான சிறந்த பயிற்சி. இதில் அலுவலகங்களில் பணிபுரிபவர்களும் அடங்குவர். இப்படி தொடர்ந்து நடப்பதால் உடல் சுறுசுறுப்பாக இருப்பதோடு இரத்த ஓட்டமும் மேம்படும். பிஸியாக இருப்பவர்கள் பின்பற்றக்கூடிய பொதுவான முறை இது. அதே நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தி அதிக நன்மைகளை விரும்பினால் நீங்கள் மற்றொரு முறையை முயற்சிக்கலாம். காலை ஆறு மணி நடைபயிற்சி. இதில் முதலில் நீங்கள் காலை ஆறு மணிக்கு முன் எழுந்திருக்க வேண்டும். பின்னர் ஆறு நிமிடங்கள் வார்ம் அப் செய்ய வேண்டும். பிறகு ஆறு நிமிடங்களுக்கு உடலை குளிர்விக்க வேண்டும். இப்போது இதற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து முப்பது நிமிடங்கள் நடக்க வேண்டும். காலை நடைபயிற்சி உடலின் மெட்டபாலிசத்தை பலப்படுத்துகிறது. நமது இதய ஆரோக்கியம் மேம்படும். காலை வேளையில் நடைபயிற்சி செய்வது சிறந்த கார்டியோவாஸ்குலர் பயிற்சி. இதயம் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்தும் நிவாரணம் அளிக்கிறது. காலை நடைபயிற்சி இரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறது. மாலை ஆறு மணி நடைபயிற்சி. மாலை ஆறு மணிக்கு காலையைப் போலவே முப்பது நிமிட நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும். இதில் தலா ஆறு நிமிடங்கள் வார்ம் அப் மற்றும் கூல் டவுன் அமர்வும் அடங்கும். மாலை நடைபயிற்சி மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மன அழுத்தம் குறைந்து இரவில் தூக்கம் நன்றாக இருக்கும். ஆறு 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 நடைபயிற்சி விதியை பின்பற்றுவதனால் கிடைக்கும் பலன்கள்: இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், தசைகள் வலுவடையும், உடல் பருமனை குறைக்க உதவும், மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், சிறந்த இதய ஆரோக்கியம், முதுகு மற்றும் மூட்டு வலிகளில் இருந்து நிவாரணம்.